Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Kraven the Hunter. இது ஒரு Super Hero movie. இது மார்வல் மாரி சோனி அவங்களுக்கான உருவாக்கியிருக்க சினிமாட்டிக் யூனிவர்ஸில் ரிலீஸ் ஆயிருக்க ஆறாவது படம். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஹீரோ மிடில் ஏஜில் இருக்காரு. அவருக்கு ஒரு தம்பி இருக்கான். இவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா கிடையாது, அப்பா இருக்காரு. அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆதிக்க மனப்பான்மை இருக்கவர். அப்புறம் இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுற கேங்ஸ்டர். அது மட்டும் இல்லாமல் ஹண்ட் பண்ணுற ஹண்டர். இவர் ரொம்ப ஒரு மாதிரி அரகண்டாக இருக்கிறதுனால பசங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கல. ஹீரோவோட அப்பாவுக்கு ஹீரோவை எப்படியாவது தன்னோட இல்லீகல் பிஸ்னஸ் ப்ளஸ் இந்த ஹண்டிங் பண்ணுற வேலையெல்லாம் தன்னை மாதிரியே உருவாக்கணும் அப்படிங்கிற மாரி நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் ஹீரோவுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. தான் தம்பிக்காக தான் அங்கே இருப்பார். இப்படி இருக்க சூழ்நிலையில் ஹீரோவுக்கு ஒரு கட்டத்தில் சூப்பர் பவர் கிடைக்குது. சூப்பர் பவர் கிடைச்சதும் அவருக்கு சூப்பர் பவர் கிடைச்சதே அவருக்கு தெரியாது. அவங்க அப்பாவை விட்டுட்டு அவருக்கு பிடிச்ச லைஃப்பை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறாரு. தம்பி மட்டும் அவங்க அப்பா கூட இருக்கிறாரு. வருஷங்கள் பல ஓடுது. ஹீரோ இப்போ பெரிய ஆளாக இருக்காரு. பயங்கரமாக வேட்டையாடக்கூடிய ஹண்டரு. அவருக்கு பிடிச்ச மாதிரி காட்டுக்குள்ள ஒரு லைஃப்பை பார்த்துட்டு இருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில ஹீரோட அப்பா பாஸ்ட்ல பண்ண ஒரு விஷயத்தினால ரைனோ அப்படிங்கிற ஒரு வில்லன் உருவாகுறான். இவன் ஹீரோவுக்கும் ஹீரோட குடும்பத்துக்கும் பிரச்சனையை உருவாக்க ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Kraven the Hunter. Next இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொன்னால் டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஒளிப்பதிவு, background music, editing, VFX, sound எஃபெக்ட்னு சொல்லிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக இந்த படத்தில் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. 4-5 ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. ஆக்ஷன் சீக்வன்சஸில் டெக்னிக்கல் விஷயங்கள் செம்மையாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டாக இருந்துச்சு. குறிப்பாக ஹீரோவை பற்றி சொல்லணும்னா அவரை இந்த Kraven the ஹண்டரோட ட்ரைலர் பார்க்கும்போது யாரா அவரு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு தோணுச்சு. ஆக்சுவலாக ஒரு அவெஞ்சர்ஸ் ஏஜ் ஆஃப் அல்ட்ராங்கில் ஒரு சின்ன நெகட்டிவ் கேரக்டர் இருக்க சூப்பர் ஹீரோ மாதிரி தான் வந்திருப்பாரு.
அந்த படத்தில் ஒரு சின்ன ரோலில் தான் இருப்பார். இந்த படத்தில் ஃபுல் லென்த்தும் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவரோட ஃபிட்னஸ் வந்து செம சூப்பராக இருக்குது. அந்த கிரவன்கிற கேரக்டருக்கு ஏற்ற மாரி ஆள் ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணி உடம்ப ஃபிட்னஸ் கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா இங்கே தான் பெரிய பிரச்சனையே இருக்குது. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் தான் சுவாரஸ்யமாக போகிற மாதிரி இருக்கும். அதுலேயும் 8 மினிட்ஸை ஆல்ரெடி ஸ்னீக் பீக்காக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் படம் நல்லா ஓடும். அதுக்கப்புறம் படம் டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆக ஆரம்பிக்கும். அந்த டவுன் ஆனது கிளைமேக்ஸில் தான் எந்திரிக்கும். கிளைமேக்ஸ்லேயும் பெருசாக எந்திரிக்காது. அப்போ ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். அப்போ மட்டும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி படத்து இன்பிட்வீனில் வர ஃபைட் சீக்வன்ஸை தவிர மற்ற எல்லா இடங்களையும் பேசிகிட்டு இருக்கிறது எல்லா விஷயங்களும் டோட்டலாக சுவாரஸ்யமாகவே இல்லை. நிறைய கான்வர்சேஷன்ஸ் அங்கங்கே இருக்கும். ஆனால் அது ஒன்றும் பெருசாக எஃபெக்டிவாக படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட் ஆகுற மாதிரி இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் எமோஷ்னலாக பெரிய விஷயம் எதுவும் கனெக்ட் ஆகவே இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் வில்லன் கேரக்டர்ஸை ஸ்டார்டிங்கில் காட்டும்போது பயங்கர ஸ்ட்ராங்காக காட்டுவாங்க. என்னடா பயங்கரமான வில்லன்ஸாக இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தோணும். அதில் ஒரு வில்லனுக்கு கொடுத்த இவங்க எண்டு ரொம்ப ஒஸ்ட்டு, என்னடா அது இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது வில்லன் கூட ஓகே, ஏன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கும், அதில் ஓகே தான். நெக்ஸ்ட்டு அந்த வில்லன் கேரக்டரில் ஒரு வில்லனுக்கு இருக்க பவர் எப்படி இருக்குது, எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன்லாம் எதுவும் இருக்காது. வில்லனுக்கு சூப்பர் பவர் இருக்குது அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் நம்மளால் ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுற மோடில் தான் போகும். அடுத்து இதுதான், அடுத்து இதுதான் அப்படிங்கிற மாரி நம்மளால் ஈஸியாக யூகிக்க முடியும். அந்த அளவு தான் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் இவங்க ட்விஸ்ட்டு மாரி ஒன்று காட்டுறாங்க, அது ஓகே தான். இருந்தாலும் அது பெருசாக நமக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்தவே இல்லை. ஸோ ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கான படம். ஃபைட் சீக்வன்சஸ் நல்லா இருக்குது. ஆனால் படத்தோட ஸ்க்ரீன் பிளே டோட்டலாக சொதப்பல் தான். நிறைய இடங்களில் ரொம்ப போர் அடிக்கிற ஃபீலை நமக்குள்ளே உருவாக்கிறது. ஸ்ட்ராங்கான ஸ்க்ரீன் பிளே இல்லை, எமோஷனலான சீன்ஸ்லாம் எதுவும் இந்த படத்தில் இல்லை. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.